வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வாரணாசியில் பிரதமர் போயிட்டு இருக்கும்போது அவருடைய கார் மீது செருப்பு வீச்சு, இது உலகளவில் பெரிய பரபரப்பு தான். ஏன்னா இந்தியா பிரதமர் அப்படிங்கிறவர் பெரிய நாடு இந்தியா. இதற்கு பல தரப்பிட்டனரும் கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன சொல்லுது, நடந்தது என்ன, இன்னொரு பக்கம் இல்லைங்க மோடி அவர்களுக்கும் யோகி அவர்களுக்குமே சண்டை, அங்கே அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, சப்பல் பெண்கர் மாறோ அப்படிங்கிற மாதிரியான வாசகங்கள் நிறையா சொன்னாங்க அப்படின்னு தகவல்கள் வருது ஒன்று. இன்னொன்று இதில் இன்னொரு தகவல்கள், இல்லை இல்லைங்க விழுந்தது வந்து செருப்பு இல்லை, அது ஒரு செல்ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் இல்லை இல்லை அந்த என்ன விழுந்ததுனே தெரியல, ஏன்னா விழுது, அதாவது வாகனம் போயிட்டு இருக்கும்போது அதில் விழுது, விழுந்து கீழெல்லாம் விழுவலது, அங்கேயே விழுது. ஒரு அந்த பாதுகாப்பு அதிகாரி வந்து அந்த காரில் அதை எடுத்து வெளியில் போடுறாரு. ஏன்னா பாதுகாப்பு அதிகாரியும் அவரெல்லாம் குறை சொல்ல முடியாது, ஓடிட்டு இருக்க வண்டியில் ஏறி பண்ணுறாரு. ஏன் இதை சொல்கிறோம்னா, பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னா அது வந்து சென்ட்ரல், அதாவது மோடி அவர்கள்ட்ட அவருக்குன்னே தனியாக படை இருக்குது, அது ஒன்று. இன்னொன்று ஆண்டு கொண்டிருக்கிற யோகி அரசு. ஏன் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம்னா, மோடி அவர்கள் மீது செருப்பு வீச்சு அப்படிங்கிறத வந்து எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், யாரும் இதை நியாயம்லாம் படுத்த முடியாது, எல்லாமே கண்டிப்பாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ப. சிதம்பரம் அவர்கள் மேலே கூட செருப்பு வீச்சு நடந்தது நமக்கு தெரியும். அதேமாதிரி அமெரிக்க அதிபர் புஷ் அவர் பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளரே செருப்பு வீச்சுனது. அப்புறம் அமெரிக்காவில் இதற்கு முன்பு 2 சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. இப்படி உலகம் ஃபுல்லாக நிறைய சம்பவங்கள் நடந்துக்குது. ஒருத்தர் நேராக போய் அடித்த சம்பவம்லாம் நடக்குது. மக்கள் தங்கள் கோபத்தை காட்டுறதுக்கு பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏங்க இதெல்லாம் சும்மாங்க யாராவது எதிர்கட்சி பண்ணியிருப்பான்னு நிறையா சொல்கிறது உண்டு. ஆனால் மோடி அவர்கள்ட்ட நமக்கு என்ன ஒரு இந்த விஷயத்தை நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்னா, பஞ்சாப் அரசுக்கு பஞ்சாபில் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் பஞ்சாபில் அந்த பாலத்து மேலே நின்றது இன்னும் நினைவு இருக்குது. ஒரு பிரதமர் பஞ்சாபுக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல நின்னது நம்ம எல்லாரும் பார்த்தோம். அப்பயே சொன்னோம், இது ரொம்ப தப்புங்க அவர் பண்ணுறது, பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குது, எப்படிங்க அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் நம்ம சொன்னோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டுக்கே நீங்கள் வரும்போது பார்க்கலாம், பிரதமர் வரும்போது கருப்பு சட்டை கூட போட்டுட்டு யாரும் போகக்கூடாது, அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் மோடி அவர்கள். இன்னும் மோடி அவர்களுக்கு வேண்டியப்பட்ட நம்ம ஆளுநர் அவர்கள் ஒரு தடவை இங்கே போகும்போது அவர் மேலே ஒன்றுமே இல்லை, அவர் போனதுக்கப்புறம் கொடி விழுவுது, அதுக்கே நம்ம எச்ராஜாலாம் அவ்வளோ பொங்குனாங்கங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாரணாசியில் இப்போது நடந்தது என்ன, அவங்க என்ன சொல்கிறாங்க, வாரணாசியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அஃபீஷியல் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஒயரில் அந்த வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ 1.41 செகண்ட் ஓடுது. அதில் ஒரு பொருள் வந்து விழுது, அதை அவர் எடுக்கிற மாதிரி இது. இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் செக்யூரிட்டி, அதாவது பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கிறத ஏன் இன்னும் பெருசாக பிஜேபி பேசலை?
ஏன்னா பிரதமர் அப்படிங்கிறவர் வந்து ரைட்டு, பிரதமர் மோடி அவர்களை தாண்டி அண்ணாமலையிலிருந்து அமித்ஷா வரைக்கும் அவர் கடவுளின் அவதாரம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் பெரிதும் நேசிக்கக்கூடிய மோடி அவர்கள் போறாரு, அவருடைய செக்யூரிட்டிக்கு த்ரெட்டனிங் வர மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது இந்நேரம் எல்லாம் கொந்தளிச்சிருக்க வேணாமா? அது யோகியாக இருந்தாலும் யாராக இருந்தா என்ன? அதாவதுங்க, அரசாங்கங்கள் மாறலாம், கரெக்ட், மனிதர்கள் மாறலாம், ஆனால் அதிகாரிகள் அப்படியே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது கண்டிப்பாக பாதுகாப்பு குறைபாடு தான். நம்ம என்ன சாதாரணமாக கேட்பறோம், ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, இதில் சொன்னால் நல்லா இருக்காதுன்னு யோசிக்கிறோம். என்ன சொல்கிறோம்னா, செருப்பு வீசினது இவங்க இல்லைன்ட்டாங்க. நான் என்ன கேட்குறோம்னா, செல்ஃபோனை எப்படி வீசியிருக்க முடியும்? செல்ஃபோனுங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, செல்ஃபோனை வீசுகிறாங்க, அதில் இஎம்ஐ நம்பர் அந்த நம்பர்லாம் இருக்குது. இந்நேரம் செல்ஃபோனை வீசியிருந்தாங்கன்னா அந்த செல்ஃபோனை எடுத்து, ஐயா வீசினது செல்ஃபோன், இந்த இஎம்ஐ நம்பர் இது, இது இவருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருந்தால் பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இன்னொன்று, யாராவது ஒருத்தர் கார் மேலே போய் செருப்பு செல்லை போட்டாங்கன்னா என்ன ஆகும்னு தெரியாதா? கார் மேலே செருப்பு போட்டால் ஒரு சின்ன சத்தம் வரும். இன்னொன்று செல்லு உடையும். செல்லுங்கிறது சாதாரணமாக அதை யாராவது தூக்கி போடுவாங்களா? உங்களுக்கு பெரிய கேள்வி. ஏன்னா உலகத்தில் எவ்வளோ நடக்குது, செல்லை தூக்கி போட தான் நமக்கு யாருக்கும் தெரியல. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஏதோ ஒரு விஷயம் பரவலாக போயிட்டுருக்குது. பிரதமரின் பாதுகாப்பு அப்படிங்கிறதுனால ரொம்ப நம்ம டீப்பாக சில விஷயங்கள் பேச வேணாம்னு பார்க்குறோம். ஏன்னா அதை வந்து காவல்துறை கண்டுபிடிப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு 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 இந்திய பிரஜையாக நமக்கு எழக்கூடிய சந்தேகம், இன்னொன்று எழக்கூடிய ஒரு அக்கறை என்னென்னா, ஆயிரம் நீங்கள் சொன்னாலும் அவர் மேலே ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும், அவர் கடந்த காலத்தில் ரொம்ப மோசமாக பேசியிருந்தாலும், அவர் எல்லாருக்குமான பிரதமர். எல்லாருக்குமான பிரதமரான நமக்கே இவ்வளோ வந்து என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஏதாவது சொல்லுங்கள் உண்மை அப்படின்னா, அதை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறது என்ன? உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்கணும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய யோகி சொல்லியிருக்கணும். ஏன்னா நேற்று நடந்த கூட்டம் என்னது? முதல் தடவையே வாரணாசி போகிறீங்க நீங்கள். என்ன இதில் என்ன இன்னொன்று என்ன பார்க்கணுன்னா, நம்ம அகிலேஷ் யாதவும் ராகுலும் போகும்போது ஆர்ப்பரிக்கிற கூட்டம் வருது, தடுப்புகள்லாம் தாண்டி ஓடி வராங்க, அப்போ ஒன்றும் நடக்கலை. இப்படி நிறைய சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ நேற்று நடந்தது என்ன? அதையும் தாண்டி ரோட் ஷோ அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு கேள்விக்குறியாயிடுச்சோ. இந்த ரோட் ஷோ அப்படிங்கிறத வந்து பிஜேபி அறிமுகப்படுத்துகிறாங்க. எப்பயுமே பிஜேபி தான் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துவாங்க. தமிழ்நாட்டில் எல்லோரும் நம்ம கோயிலுக்கு போவோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். இவர்கள் தமிழ்நாட்டில் முதல்ல இவங்க தான் இந்த இந்து முன்னணி தான் ஒரு விநாயகர் எடுத்துகிட்டு போய் நாங்கள் கரைக்க, எல்லோரும் தனியாக போய் கரைச்சிட்டு இருந்தாங்க, நாங்கள் கரைக்க போகிறோம்னு விழா மாதிரி ஆரம்பித்தது இந்து முன்னணி. அந்த இந்து முன்னணி மெதுவாக ஆரம்பித்து ஆரம்பித்து இன்றைக்கி என்ன நடக்குது? இதை ஒரு பெரிய விழாவாக பண்ணி அதை கடலில் கரைச்சி, அது கடலில் கரையாமல் அதை எட்டிலாம் உதைச்சி எவ்வளோ பார்த்துருக்கோம். தமிழ் கடவுள்களை இவர்களே இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்கன்னெலாம் வந்ததில்லை. அதுவும் இல்லாமல் கடல் மாசு.
இப்படி பல விஷயம் பண்ணுறது ஐயா பிஜேபி தான். முத முதல்ல அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஹோலியை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு இவங்க பண்ணுற மிகப்பெரிய ஒரு தந்திரம். எல்லா ஊர்லேயும் போய் ஒரு விஷயத்தை பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அது ஒர்க் அவுட் ஆகலன்னா அமைதியாகிட்டு அடுத்த மேட்டரை பார்ப்பாங்க. இது ரொம்ப நாளாக இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ரோட் ஷோ அப்படின்னு தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினது ஐயா மோடி தான், அதுவும் இல்லாமல் பிஜேபி தான். ஆனால் என்ன சிக்கல்னா, மற்ற ஊரில் ஒரு 100 பேர் கூடுவாங்க, தமிழ்நாட்டில் தான் ஆளே இல்லையே. இங்கே டி நகரில் நடத்தினார், எவ்வளோ கூட்டம் வந்ததுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது எவ்வளோ. அதுக்கப்புறம் நம்ம நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூரில் நடத்தினாங்க, ஆளே இல்லை. இப்படி பல சம்பவங்கள் சொல்லலாம், ரோட் ஷோ ரோட் ஷோன்னு. அதனால் ரோட் ஷோ நடத்தும் போது மோடி அவர்கள் வராருன்னா எவ்வளவு கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கு. நம்ம என்ன கோபம் இங்கே வருதுன்னா, எல்லாருக்கும் ஒரே நீதி தானே. ஆளுநர் இங்கேருந்து அந்த திருக்கடையூர் அந்த கோயிலுக்கு போகிறாரு, பெரியார் கழகம் வந்து போராட்டம்னு சொல்லிட்டாங்க. தமிழக அரசு யாரையுமே விடலை. நமக்கு பொறுத்து அதுலேயே கருத்து வேறுபாடு போராட்டமான விட்டுருக்கணும். தமிழக அரசு யாரையும் உள்ளே விடாமல் இருக்காங்க. அந்த வண்டி போனோடனே எங்கேருந்தோ ஒரு கொடி வந்து உழுவுது. அதுக்கு இங்கே இருக்கவங்களாம் எவ்வளோ பண்ணாங்க. ஆளுநர் உயிருக்கு ஆபத்து, ஆளுநர் மேலே அசிங்கப்படுத்திட்டாங்க சொன்னாங்களா இல்லையா? அதையும் தாண்டி கொஞ்ச நாள் கழித்து ஆளுநரே சொன்னார் அந்த வார்த்தையை. அந்த கருக்கா வினோத் மேட்டரில் ஆளுநரே சொன்னார். அந்த கருக்கா வினோத் மேட்டரில் எவ்வளோங்க அது ஆளுநர் என்ன சொன்னார்? அப்போ இவர்களுக்கு ஒரு நியாயம், அவர்களுக்கு ஒரு நியாயம், என்ன புரியல. இப்போ ஆண்டு கொண்டிருக்க திமுக மேலே குறை சொன்னீங்க, ரைட், திமுக மேலே தப்புன்னு சொல்கிறீங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய யோகி அரசு தப்பா, உள்துறை அமைச்சகம் தப்பா சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதவி விலகுக. இப்போ கள்ளச்சாராயம் அதெல்லாம் அமைத்தாது, அமைச்சர் பதவி விலகணுங்கிறீங்கல்ல. இப்போ இதுக்கு யார் பதவி விலக போகிறா சொல்லுங்கள். ஏன்னா அண்ணாமலை தான் நிறையா படித்தவராச்சு, நிறையா புக்கெல்லாம் படித்து நிறையா பெரிய தேர்ந்தவராக இருக்காரு. ஏன்னா அண்ணாமலையுடைய பல கருத்துக்கள் இப்போ என்ன நம்ம கேட்குறோம்னா, அண்ணாமலைக்கு தான் கோவம் வரணும். ஏன்னாங்க இது தப்பு நடந்து போச்சுங்க, இதனால் மன்னிக்க முடியாதுங்க. பிஜேபி, நான் ஒரு முதல்ல மோடி அவர்களுடைய விசுவாசி, அவர்களுடைய பக்தன். அதற்கு அவர் அடிக்கடி சொல்லுவார், மோடி அவர்களை பிரதமர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல. அமித்ஷா நிறைய பேர் இருக்காங்களே கூட, ஏன் யாருக்கும் இது பண்ணுவார்? அப்போ என்னன்னா இந்த விஷயம் இன்னும் குறிப்பாக பாருங்களேன், ஒயர் உள்ளிட்ட பத்திரிகைகளில் மட்டும், அந்த ஊடகங்களில் மட்டுமே வருது. பெரும்பாலும் தமிழ் தொலைக்காட்சி எதுலேயுமே வராமல் பார்த்துக்கிறது என்ன ஒரு, அது என்ன ஆட்டிடியூட் நமக்கு தெரியல. இது சீப்பை எடுத்து வச்சுட்டா கல்யாணம் மறைஞ்சிடுங்கிற மாதிரி. இது வெளிநாட்டிலலாம் இந்த விஷயம் போவாதா? நம்ம ஒரே விஷயம்தான் சொல்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் பிரதமர் மோடி அவர்கள் மீது எது விழுந்திருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது, அது பாதுகாப்பு குறைபாடு. அவரை வந்து தேர்தலில் தான் வீழ்த்தணும், அவரை இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி. ஒருத்தராக நீங்கள் எலெக்ஷனில் தேர்தல் இப்போ நிறைய நம்ம அங்கே இருக்கக்கூடியவங்களாம் என்ன போடுறாங்க, ஹிந்தியில் இருக்கவங்களாம் இல்லை இல்லை ஐயா வந்து இவிஎம்மில் வந்து தப்பு பண்ணி ஜெயிச்சிட்டாரு, 3 தடவை பின்னடைவை சந்திச்சிட்டாரு, இதை பெரிய வெற்றின்னு சொல்லும்போது மக்கள் ஈஸியாக எங்க நீங்கள் உங்களை வந்து பிரதமர் ஆக்க வேணாம்னு நினச்சோம் அப்படின்லாம் நிறைய கமெண்ட் போடும்போது வருத்தமாகுது. என்னென்னா ஒரு பிரதமர் அப்படிங்கிறவருக்கே இந்த அளவுக்கா? எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று என்ன கோவம் வருதுன்னா, பிரதமர் இங்கே வராருன்னா நம்ம எல்லாரோடையும் பிளாக்கு, காவல்துறை அங்கெல்லாம் போகாதீங்க, இங்கே போகாதீங்க. ஒரு ஜனநாயக குடிமகன் எல்லா இடத்துக்கும் போகலாம் அப்படிங்கும்போது இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிக்கிறீங்க ஏன்? அவர் இந்தியாவுக்கான பிரதமர், இந்தியாவே வருது, அதுக்கு தான் இவ்வளோ செக்யூரிட்டி, நம்மளும் ஒத்துழைக்கிறோம். அப்படி இவ்வளோ தூரம் நடக்கும்போது ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்தால் இதுவே நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க.
தமிழ்நாடு, தெலுங்கானா, வேற என்ன சொல்கிறது, இமாச்சல பிரதேசம், இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடத்திருந்தா உருண்டு உருண்டு பிறண்டிருக்க மாட்டாங்க. போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஐயாவை கெட்டு போச்சு, கடவுளுக்கே அவமானமா பேசியிருப்பீங்கல்ல. இப்போ எங்கே போச்சுங்க எல்லாரும்? எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. இது ஒரு நல்ல தொடக்கமாக அமையாது. ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசும் இதை பார்க்கணும், யோகி அரசும் பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகி அவர்களும் அதில் கலந்துக்கிறார். 20,000 விவசாயி, 20,000 கோடி விவசாயிகளுக்கு 20,000 கோடி நீங்கள் கொடுக்குறீங்க. விவசாயிகளுக்கு 20,000 கோடி கொடுக்கும்போது அந்த கூட்டத்தில், அதுவும் அந்த கூட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போகும்போது நடக்குது அப்படின்னா எங்கே தவறு இழைத்தது அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது எல்லாருடைய கடமையும். தொடர்ந்து நீங்கள் தான் சொல்லிட்டு டபுள் இன்ஜின் சர்க்கார் யூபி சூப்பராக டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்? நீங்கள் அது எது வேணால் இருக்கட்டுங்க, இன்றைக்கி அப்படி தாங்க வரும். நெருப்பெல்லாம் அது இருக்குதுங்க, அந்த மாதிரி தாங்க வேணும், அவர் வந்து ரொம்ப இதாக பண்ணிட்டாருங்க, அதனால் கோவப்பட்டாங்க சொல்லுவாங்க. அதனால் இதை இன்னொன்று இது என்னன்னு சொல்லி இதற்கு விரிவான ஒரு விசாரணை நடத்தணும் தான் எல்லாரும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பிஜேபிலாம் அதான் சொல்லுவாங்க, வேறு கவர்மெண்ட்டில் ஏதாவது நடந்துச்சுன்னா அதெல்லாம் உடனே விரிவான விசாரணை நடத்தி சொல்லிடணுங்க. இன்னொன்றுங்க, சிபிஐ விசாரணை நடத்தணுங்க. எதை எடுத்தாலும் இதானே சொல்லுவாங்க, சிபிஐ விசாரணை நடத்தணுங்க. நம்ம என்ன கேட்குறோம், டபுள் இன்ஜின் சர்க்கார், யோகி இவர், அவருக்கு அவருக்கு ஏற்கனவே பிரச்சனை சண்டை கிண்டலாம் வந்துட்டு இருக்குது, ஆர்எஸ்எஸ் வேறு திட்டுதுங்கிறாங்க. இப்போ திடீர்னு இன்னொரு உருட்டுலாம் உருட்டுவாங்க. நல்ல வேலை என்னென்னா சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப வந்து நம்ம என்ன கேட்குறோம், சாதாரணமாக கேட்குறோம். ஒருத்தர் இதே மாதிரி யாரோ ஒருத்தர் மேலே வீசியிருக்காருன்னு வச்சு, பிஜேபி தலைவர் மேலே யாரோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் வீசிட்டார், அவர் பேர் மட்டும் இஸ்லாமியராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இந்நேரம் கொஞ்சம் யோசனை பாருங்கள். அந்த மாதிரி கொண்டு வந்தது யார்? எல்லாரையும் மனிதர்களாக பார்க்க வேண்டும். மதத்தால் பார்த்தது பிஜேபி. மறுபடியும் சொல்கிறோம், வினையறுத்தவன் வினையறுப்பான், திணையறுத்தவன் திணையறுப்பான். மறுபடியும் இந்த விஷயம் கண்டிக்கத்தக்கது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.